சுவாமியே ஐயப்ப சரணம். சுவாமி சரணம்.
இந்த சாமி சாமி. சொல்லு. அது அங்க வை, அந்த இதான வை, என்னது என்னது அந்த சாமி வர வை.
சபரிமலைக்கு, சபரிமலைக்கு. தோம் தோம். பகவதி சரணம். சரணமப்பா. ஐயப்போ. தேவியே. சபரிமலை ஐயப்பா. தூக்கி விடப்பா. மலைக்கு சுவாமியை காண. தூக்கி விடப்பா. ஐயப்பா. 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 சரணமையப்பா.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
பகவான் சரணம்.
பகவதி சரணம்.
சாமியப்பா.
ஐயப்பா.
வந்தோ ராஜா.
ஐயப்பா.
ஏத்தி விடப்பா.
தூயப்பா.
தூக்கி விடப்பா.
ஐயப்பா.
சாமியப்பா.
ஐயப்பா.
பள்ளி கட்டு.
ஐயமலைக்கு.
பள்ளி கட்டு.
சபரிமலைக்கு.
யாரைக்கானால் சாமியை கண்டால் எப்ப சாமி தந்தகத்தோம் தோம்.
சுவாமியை காண. மோட்சம் கிட்டும். இப்போ கிட்டும். ஐயப்பா திந்தக தோம் தோம்.
சாமியப்பா.
ஐயப்பா.
எங்குருநாதா.
ஐயப்பா.
ஏத்தி விடப்பா.
தூக்கி விடப்பா.
தூக்கி விடப்பா.
ஏத்தி விடப்பா.
சாமி தந்தகத்தோம் தோம்.
ஐயப்பா திந்தக தோம் தோம்.
சாமியப்பா.
ஐயப்பா.
குருநாதா.
ஐயப்பா.
ஏத்தி விடப்பா.
தூக்கி விடப்பா.
தூக்கி விடப்பா.
ஏத்தி விடப்பா.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோ ராஜா.
ஐயப்பா.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா. வந்தோ ராஜா. ஏத்தி விடப்பா.
தூக்கி விடப்பா.
தூக்கி விடப்பா.
ஐயப்பா.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோ ராஜா.
ஐயப்பா.
ஏத்தி விடப்பா.
ஐயப்பா.
தூக்கி விடப்பா.
ஐயப்பா.
சாமி தந்தகத்தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
யாரைக்கான?
சுவாமியை காண.
சாமியை கண்டால் எப்ப கிட்டும்?
மோட்சம் கிட்டும். இப்போ கிட்டும்.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோ ராஜா.
ஐயப்பா.
தூக்கி விடப்பா. சாமி.
ஐயப்போ.
சாமி.
ஐயப்போ.
பள்ளி கட்டு.
சபரிமலைக்கு.
பள்ளி கட்டு.
சபரிமலைக்கு.
யாரை காணால்?
சுவாமியை காண.
சாமியை கண்டால் எப்ப கிட்டும்?
மோட்சம் கிட்டும். இப்போ கிட்டும்.
சாமியப்பா.
ஐயப்பா.
வந்தோ ராஜா.
ஐயப்பா.
ஏத்தி விடப்பா.
தூக்கி விடப்பா.
தூக்கி விடப்பா.
ஏத்தி விடப்பா.
சாமி திண்டுக்க தோம் தோம்.
ஐயப்ப திந்தக தோம் தோம்.
யாரை காண?
சாமியை காண.
சாமியை கண்டால் எப்ப கிட்டும்?
மோட்சம் கிட்டும். இப்போ கிட்டும்.
சாமியப்பா ஐயப்பா.
மாலை மாதிரியா கட்டு போட்டுமா?
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமியப்பா.
ஐயப்பா.
சரணமப்பா.
ஐயப்பா.
வந்தோமப்பா.
ஐயப்பா.
வாரோமப்பா.
ஐயப்பா.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
பகவானே.
பகவதியே.
பகவதியே.
பகவானே.
தேவனே.
தேவியே.
தேவியே.
தேவனே.
ஈஸ்வரனே.
ஈஸ்வரியே.
ஈஸ்வரியே.
ஈஸ்வரனே.
சாமியப்பா.
ஐயப்பா.